துன்பம் போக்கும் இலை வழிபாடு. இறை வழிபாட்டில் பூஜைக்காக பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளும் மிக முக்கியமானதாகும். அவற்றில் மலர்களுக்கு அடுத்தபடியாக இலைகளுக்கும் மிக முக்கியமான பலனுண்டு. எந்த ஒரு கடவுளுக்கும் அந்த தெய்வத்திற்குரிய பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வதைப் போல் அந்தந்த தெய்வத்திற்குரிய இலைகளை பயன்படுத்தி அர்ச்சனை செய்வதும் இலைகளை படைத்து வழிபடுவதும் பலவிதமான பலன்களை தரும். இறை வழிபாட்டில் இலைகள் தெய்வீக தன்மையுடையவையாக கருதப்படுகின்றன. வெவ்வேறு இலைகளை பயன்படுத்துவதன் மூலம் குறிப்பிட்ட கடவுள்களின் அருள் கிடைக்கும் என்றும் அவை புனிதமான காரியங்களுக்கு அவசியமானவை என்றும் நம்பப்படுகிறது. வாழை இலை, அரச இலை, துளசி, வில்வம் போன்ற பல புனிதமான இலைகளை பயன்படுத்தி செய்யப்படும் வழிபாட்டிற்கு பலன்கள் அதிகம் என சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு தெய்வம் மற்றும் கிரகத்துடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. இதனால் அந்த தெய்வம் அல்லது கிரகத்திற்குரிய இலையை படைத்து வழிபடும் போது அந்த தெய்வத்தின் அருள் மற்றும் கிரகத்தின் அருள் கிடைப்பதால் நம்முடைய வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. எந்த தெய்வத்திற்கு எந்த இலையை படைத்து வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபமேற்றி வழிபட்டால் நினைத்தது நடக்கும். நல்ல வேலை கிடைப்பதற்கு பெருமாள், ஸ்ரீராம், ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். வீட்டில் மங்களம் பெருக மருதாணி செடி வளர்ப்பது நல்லது. சுமங்கலி பெண்கள் மாங்கல்ய பலம் பெற வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினைத்து மருதாணி வைத்துக் கொள்ளலாம். திருமண தடையை சந்திக்கும் ஆண்கள் விநாயகருக்கு 2 மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 2 மருதாணி இலைகளை போட்டு தீபமேற்றி வணங்கினால் நல்ல மணவாழ்க்கை அமையும். மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி விற்றிருக்கும் துளசியை வழிபட்டால் அதிர்ஷ்டத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் பஞ்சம் இருக்காது. துளசி செடியை சுற்றி வந்து வழிபடுபவர்களுக்கு பூமாதேவியின் அம்சமாக கருதப்படும் பொறுமை, வளமை மற்றும் துன்பங்களை தாங்கும் சக்தி போன்றவை கிடைக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் தீய சக்திகள் விலக வேப்ப இலை, மா இலை, வெற்றிலை மூன்றையும் காய வைத்து பொடியாக்கி தூபம் போடும்போது சாம்பிராணியுடன் சேர்த்து போட வேண்டும். கரும வினைகள் தீர சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று கருவேப்பிலை சாதத்தை அன்னதானமாக கொடுப்பது சிறந்தது. பிரதோஷ தினத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு செய்வதும் சிறந்தது. வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வதும் சிறப்பான பலன்களை தரும். சங்கடகரா சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அரச இலையில் பச்சரிசி 1 ரூபாய் நாணயம் வைத்து வழிபடுவது பணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கவும் நிதி சிக்கல்களை நீக்கவும் செல்வத்தை பெருக்கவும் உதவும். இது விநாயகரின் அருளை பெற்று தடைகளை நீக்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் காண வழிவகுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட வேண்டும். இது வாழ்க்கையில் சுபிட்சத்தையும் வெற்றியும் கொண்டு வரும்.
குப்பை மேனி செடியின் வேரை பூஜை அறையில் வைப்பது செல்வ வளத்தை அதிகரிக்கும் என்றும் செல்வ செழிப்பை பெற உதவும் என்றும் நம்பப்படுகிறது. குப்பை மேனி செடியானது தீய சக்திகளை விரட்டும் தன்மை கொண்டுள்ளது. வளர்பிறை பஞ்சமி திதியில் செம்பருத்தி இலையில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் செல்வத்தையும் வளத்தையும் ஈர்க்க முடியும். செம்பருத்தி இலையில் நெய் தீபம் ஏற்றி பஞ்சமியில் வாராகியை வழிபடுவதன் மூலம் வாழ்வில் பலவிதமான ஏற்றங்கள் உண்டாகும். கடன் தொல்லை நீங்கும். வாராகி தேவியை வழிபடுவதால் வெற்றிக்கும் நிம்மதிக்கும் பஞ்சமே இல்லை. பன்னீர் இலை விபூதியை முருகப்பெருமானை வேண்டி நெற்றியில் வைத்து வந்தால் தீராத நோய்கள் குணமாகும். செல்வ செழிப்பு ஏற்படும், செய்வினைகள் அகலும் மற்றும் சகல நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். திருச்செந்தூர் கோவிலில் இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் வழங்கப்படுவதால் பக்தர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்பொழுதும் கிடைக்கும்.